அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவிலே என்ன பார்க்க போகின்றோம் என்றால், எளிமையான முறையில் வாழைப்பழத்தை வைத்து எப்படி ஒயின் செய்யலாம் என்பதை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, சர்க்கரை அல்லது வெல்லம் ஒரு கிலோ நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வாழைப்பழம் ஒரு கிலோ, தண்ணீர் ஒரு லிட்டர், ஈஸ்ட்டு ஒரு ஸ்பூன், லெமன் ஒன்று, இல்லை அப்படின்னா உங்களுக்கு அரை எலுமிச்சம்பழம், பத்து ஸ்பூன் தேன் எடுத்துக்கலாம். ஒரு பத்து பேரிச்சம்பழம் எடுத்துப்போம். வாழைப்பழத்தை எல்லாத்தையும் தோல் நீக்கிட்டு அதை நம்ம உரிச்சு போட்டுட்டு அதை நல்லா போட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். பிசைஞ்சு எடுத்துக்கிறோம்னா பஞ்சாமிரதத்தை பஞ்சாமிரதம் எப்படி செய்கிறோமோ அதே போல் நல்லா போட்டு பிசைஞ்சுக்கிறோம். இல்லை சில பேர் வந்து வெட்டி வெட்டி போடுவாங்க, சின்ன சின்ன பீஸுகளாக வெட்டி போடுவாங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு வெள்ளை சீனியை வந்து சேர்க்கறத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சர்க்கரையை பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம சேர்த்திருக்க பொருள் எல்லாமே நல்ல சத்தான பொருட்கள் தான். எல்லாத்தையும் அந்த வாழைப்பழத்தெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கிறோம். பிசைஞ்சிட்டு இருக்கிறதுல சுடு தண்ணியை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதாவது ஒரு லிட்டர் தண்ணி சொன்னோம்ல, அதை வந்து சுடு தண்ணியாக வச்சுக்கணும். நம்ம வந்து சுட வச்சு அதில் கலந்துக்கணும். நாம் செய்கிற அந்த பனானா ஒயின்னு போதை ஏற்றதுக்காகவோ இல்லை வந்து ஒரு நம்மளை கிறக்கமாக்குறதுக்காகவோ செய்யப்பட்டதல்ல. நம்ம வேத காலத்துல சோமபானம் சுராபானத்தை பத்தி நம்ம பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம படிச்சிருப்போம். ஆரியர்களிடையே இந்த பழக்கம் இருந்துச்சு. அந்த சந்திரன் கடவுள் சோமன் பெயரால் இந்த பானம் வந்து அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். வேத காலத்தொட்டே இந்த இதே போல பானங்கள் தயாரிக்கிறது இருந்திருக்குது. நம்ம அந்த பிசைஞ்சு வச்ச அந்த சர்க்கரை வாழைப்பழம் அந்த கலவையை வந்து சுடு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கலந்து வச்சுக்கிறோம். நமக்கு பிரான்ஸ்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருது வைன் தான். அதனாலதான் பிரான்ஸ் காலனியனா இருக்கிற ஒவ்வொரு நாடுகள்லையும் ஒவ்வொரு இடங்கள்லையும் நம்ம ஒயின் வந்து பிரசித்தி பெற்றதா இருக்கிறதா பார்க்குறோம். நமக்கு பாண்டிச்சேரினாலே ஞாபகத்துக்கு வர்றது நம்ம அந்த ஒயின்ஸ் தான். இதை கலந்து வச்சிருந்த அந்த கலவையை நம்ம ஒரு பிளாஸ்டிக் குடுவையில ஊற்றி அதை வந்து நம்ம நல்லா டைட்டாக கட்டி வச்சிடறோம். ஒரு வாரம் அப்படியே இருக்கணும். ஒரு வாரம் நம்ம வந்து அதை கலந்து விடணும், கலந்து கலந்து விடணும். இல்லை வந்து நம்மளுடைய குடுவையானது ரொம்ப குறுகலாக இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே கலந்துக்கலாம். இல்லை வாயகன்ற பாத்திரமா இருக்கும் பொழுது நம்ம மரக்குச்சிகள், அதாவது மர கரண்டியை தான் நம்ம பயன்படுத்தணும். இல்லை சில்வர் கரண்டியோ இல்லை வேற மாதிரியான நம்ம கரண்டிகளையோ பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா அது கெட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இந்த மாதிரி ஒரு வாரம் கலந்து வச்ச பிறகு நம்ம அதை வடிகட்டுறோம். இந்த பிரான்ஸ் மட்டும் இல்லை, இந்த ஒயினுக்காக டான்சானியாவிலையும் அதிகமாக பிரத்யேகமாக இதை இந்த பனானா ஒயினை வந்து தயாரிக்கிறாங்க. அடுத்தது இந்த ஆப்பிரிக்கா கண்டமான ஆப்பிரிக்கா நாட்டில் மலாவி மலாவி நாட்டிலையும் இந்த பனானா ஒயின் தயாரித்து அந்த மக்களிடையே வாழ்க்கை தரம் உயர்ந்ததா பிபிசி செய்திகளில் வெளியிட்டிருந்தாங்க. அது வந்து ஒரு கவனிக்கத்தக்க விஷயமா தான் இருக்கு. நம்ம இந்த பனானா ஒயின் ஒரு வாரம் கழிச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் கலக்கி கலங்கின பிறகு வடிகட்டதுனால அந்த கீழே வந்து ஒயிட்டிஷாக படிஞ்சிருக்குது. அதனால பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு நிறத்தோடையும் நல்லதொரு குணத்தோடையும் இது நமக்கு வந்திருக்கு. Thank you all subscribers and viewers.